சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் தினம் நாம் இந்த பொருளை வாங்கித்தான் ஆக வேண்டும் அப்படின்னா நாம் என்ன பொருள் வாங்கணும், அந்த பொருளினால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், வீடு சுபீட்சமாக இருக்க வேண்டும். நாம் அடிக்கடி பேசுகிற விஷயம் இதுதான். நம்ம நிறைய வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் போய் பார்க்கணும். உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் அதனால் ஏற்படும். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். தெரியாத நபர்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய பாருங்கள். நம்ம சேனலில் அனைத்து விஷயங்களும் சொல்லப்பட்டுள்ளன. இப்போ நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தினம் தினம் நீங்கள் இதை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா நம்ம வாங்குறது டெய்லி அன்றாட விஷயங்களில் பால் கண்டிப்பாக வாங்குவோம், அதை வாங்கித்தான் ஆகணும். ஏன்னா அதிகாலை நமக்கு அந்த பால் தேவையான ஒன்று. முந்தின நாள் நாம் வாங்கி வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில். அதிகாலை நம்ம அதை எடுத்து காய்ச்சறது அவ்வளவு நன்றாக இருக்காது. நம்ம காலையில் பால் ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கு உரிய பால், நம்ம ஏற்கனவே நமக்கு நல்ல ஆகாரங்கள் இப்பொழுது முழுமையாக சக்தியாக கிடைப்பது கிடையாது. அதனால நம்ம எதில் நல்ல பசுமையான நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கின்ற ஆகாரங்களை நாம் வாங்கி சேகரித்து கொள்ள வேண்டும். அப்போ அதிகாலை நீங்கள் ஏற்கனவே நம்ம பால் அது நல்ல பாலா என்ன பால் என்று தெரியாத நிலை, பசும்பால் நமக்கு கிடைக்கின்றதா இல்லையா எதுவுமே தெரியாது. கிடைக்கிறத நம்ம வாங்குறோம். அப்படிதான் நாம கேட்டது இப்போ கிடைக்கிறது கிடையாது. எது கிடைக்குதோ அதை நாம வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால நீங்க ஃப்ரெஷ்ஷாக அதிகாலையில் உங்களுக்கு கிடைக்கிற பாலை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த பால் கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து நம்ம தினம் உங்கள் தோட்டத்தில் பூத்தாலும் சரி, நீங்கள் மாடியில் செடி வச்சுருக்கோம் அது கிடைத்தாலும் சரி, அது எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மலர்கள் வாங்க வேண்டும். தினம் தினம் அந்த மலர்களில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சாமி படத்துக்கு போட்டாலும் சரி, நீங்கள் தலையில் வச்சாலும் சரி, ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு முழம் பூ தினம் தினம் எங்கேயாவது இருக்கணும் கண்டிப்பாக. உங்கள் ஹாலில் கூட நீங்கள் வச்சிருங்க அந்த பூவை வாங்கி, அல்லது எங்கேயாவது வைங்க. ஆனால் பூ என்பது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற தேவதை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த பூக்களில் அந்த மலரும் அந்த மலர்கள் அதற்குள்ளே இருக்கும் இயற்கைகள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இயற்கை அப்படிங்கிறது மாறிவிட்ட ஒன்றாக நமக்கு இருக்கு. இப்போ பூக்கின்ற பூக்களும் காய்க்கின்ற காய்களும் கிடைக்கின்ற கீரைகளும் பார்த்தீங்க அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்னா அது ரொம்ப நமக்கு கொடுத்து வச்சவங்களா இருந்தால் தான் நமக்கு இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கணும். அனைத்து விஷயத்திற்கும் நமக்கு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கணும். சரி, எந்த நம்ம மாடி குடியிருப்பு பகுதிகளில் இருக்கோம், நாங்கள் எங்களுக்கு வாங்க முடியாது, எங்களால் மலர்கள் வச்சு வளர்த்து பாதுகாக்க முடியாது, ஏனைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு முழம் பூ நீங்க வாங்கி வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதம் ஒரு முறை அந்த வாஸ்து நாள் பாருங்க. அந்த நாள்ல உங்க வீட்டு நிலையில கண்டிப்பா நிலை மாலை இருக்க வேண்டும். இதை நீங்க தவறாம செய்யுங்க. இது நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் அடிக்கடி வலியுறுத்துகின்றோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம், இதெல்லாம் நடக்கணும் கண்டிப்பா. அதற்காக தான் நாம இதை சொல்றோம். வாஸ்து நாள் தினம் அன்று உங்க வீட்டுல நிலை வாசல்ல மாலை இருக்கணும். அந்த மலர் நீங்க வைக்கிறதை விட அந்த மாலை, நிலை மாலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. வாஸ்து நாள் எங்களால் கணிக்கவே முடியாது, பார்க்க முடியாது. அதாவது நீங்க பார்க்க முடியாது அப்படின்னீங்கன்னா பௌர்ணமி அன்று நீங்க நிலை மாலை போடலாம். அமாவாசைக்கு போடக்கூடாது, ஆனா பௌர்ணமி அன்று நீங்க போடலாம்.
இந்த மாதிரி அந்த மலர்கள் உங்க வீட்டுக்குள்ள வரணும். அதை நீங்க பார்த்துக்கோங்க. நீங்க வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய மாங்கல்யத்துல கண்டிப்பா மலர் வைக்கணும். உங்களுடைய கணவன் தீர்க்காயுளோடு இருக்கணும், நல்லா இருக்கணும், சண்டை போடாம இருக்கணும்னா மறிக்கொழுந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மறிக்கொழுந்து நீங்க வைக்கணும், இந்த மலர்களும் வைக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் உங்க வீட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா தினம் தினம் உங்க வீட்டுக்குள்ள நீங்க மலர் வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த மாற்றங்கள் நன்றாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்க தயவு செய்து ரெண்டே ரெண்டு விஷயம் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறத தவிர்க்கணும். அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, நான்வெஜ்ஜும் இந்த பூவு மட்டும் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நான்வெஜ் வச்சீங்கன்னா உங்க வீட்டில் உள்ள மொத்த சக்தியும் போயிடும். அது நீங்கள் அதில் சேர்ந்து இருக்குது. நிறைய நாள் ஃப்ரீசரில் போட்டு அந்த நான்வெஜ்ஜை சமைச்சு அது ஏற்கனவே செத்து போன பணம் தான் அது. அதை நம்ம திரும்பியும் கொண்டு வந்து அதை பாடம் பண்ணி நம்ம உள்ளே வச்சு அது வேஸ்ட்டு. நீங்கள் அப்பப்போ வாங்குறீங்களா, சமைக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா, அதோட விட்டுருங்க. அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. அது ஃபுல்லாக உங்களுக்கு நெகட்டிவிட்டி தான் இருக்கும். அடுத்து இந்த மலர்கள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து போடுற பூ எந்த நாளும் நன்மையை செய்யாது. அது ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அவங்க விற்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. பூக்கு மட்டும் நீண்ட ஆயுள் அப்படி கொடுக்கல கடவுள். நிறைய சக்திகளை கொடுத்த கடவுள் நீண்ட ஆயுளை கொடுக்கல. நீங்க அதை பறிச்சுட்டு வந்து தலையில வச்சீங்கன்னா அந்த நாளுக்குள்ள வாடி போகுது அப்படின்னா அந்த சக்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை திரும்ப வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு அது எந்த நன்மையும் அதில் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம். அப்போ இந்த மலர்கள் சக்தியோட இருக்கணும், உங்களுக்கு அந்த சக்தி உங்களுக்குள்ள வரணும் அப்படின்னா நீங்க இந்த மலரை நீங்கள் தலையில் வைத்து கொண்டாலும் சரி, பூஜை அறையில் வைத்தாலும் சரி, நிலைவாசல்ல வச்சாலும் சரி, தினம் தினம் உங்க வீட்டுக்குள்ள அந்த மலர் தேவதை பயணம் செய்ய வேண்டும், வர வேண்டும், உங்க வீட்டுக்குள் உலா வர வேண்டும். இது வந்து சின்ன விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.